என்னதான் இரவு பகலா ஓடி திரிஞ்சு அலைஞ்சு சம்பாதிச்சாலும் நாலு காசு கூட கையில தங்க மாட்டேங்குதே, எப்படியே சம்பாதிச்ச காசெல்லாம் கரைஞ்சு போனா எப்படி இருக்கிறது வாழ்க்கை அப்படின்னு பயமா இருக்குதா? இனி பயப்படவோ புலம்பவோ தேவையில்லை. இந்த விளக்க நீங்க வீட்டுல இந்த நேரத்துல இந்த இடத்துல ஏற்றி வச்சிங்க அப்படின்னா போதும், வீட்டுல தரித்திரமே அண்டாது. நாலு காசு என்ன, எவ்வளவு காசுனாலும் சேர்ந்துகிட்டே இருக்கும். வீட்டுல தரித்திரம் நீங்கவும் தண்ட செலவு குறையவும் சம்பாதிச்ச காசு கையில தங்கறதுக்கும் இந்த விளக்கை எப்படி எந்த திசையில என்னைக்கு ஏற்றணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த விளக்கு பொதுவா தினமும் ஏத்துவது ரொம்ப நல்லது. எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும், குபேர விளக்கு தான். செல்வங்களுக்கெல்லாம் அதிபதியான குபேரரும் அவருக்கு அப்படியான வரத்தை கொடுத்த லக்ஷ்மி தேவியும் ஒன்றாக சேர்த்து வழிபட்டு வந்தோம் அப்படின்னா குறைவற்ற செல்வ வரம் கிடைக்கும். அன்னை லக்ஷ்மி தேவியும் குபேரரோட அருளையும் ஒன்று சேர்த்து நமக்கு கிடைக்கிற விதத்துல உருவானதுதான் இந்த குபேர விளக்கு. இந்த விளக்கு தினமும் ஏற்றினாலும் ரொம்ப நன்மை. ஆனாலும் இந்த ஒரே ஒரு நாள்ல ஒரே ஒரு மணி நேரம் ஏத்துனா கூட போதும். அதுவும் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி நீங்க ஏற்றும் போது உங்களுக்கு குபேர யோகமும் மகாலட்சுமியோட அருளும் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பணமானது பல மடங்கு பெருகவும் செய்யும். அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இந்த விளக்குல தீபம் ஏற்றுவதால அன்னையோட அருளும் குபேரரோட கோடீஸ்வர யோகமும் ஒரு சேர நமக்கு கிடைக்கிறதுனால குறைவற்ற செல்வமும் பணமும் இரட்டிப்பாக மாறும். வளம் தரும் இந்த விளக்குனால ஏற்படும் நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதாரத்துல மேன்மை கிடைக்கும், வீட்டுல நிம்மதி, மகிழ்ச்சி, அமைதி எல்லாம் கிடைக்கும். செல்வ வளம் மட்டும் இல்லாம மற்ற வளங்களும் நிறைந்து காணப்படும். வீட்டுல இருக்கிற வறுமை துன்பங்கள் நீங்கி சுகவாழ்வு கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும். பணவரவை ஏற்படுத்தும். வீட்டுல நிறைவான நீங்காத அதிர்ஷ்டம் எப்பவும் உங்களுக்கு தங்கும். பொதுவா நம்ம குபேரரை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். குபேரன் அப்படிங்கிறவர் வடக்கு திசைக்கு அதிபதியாகவும் அஷ்டதிக் பாலகர்கள்ல ஒருவராகவும் வணங்கப்படுகிறார். இவர் வந்து சிவனோட தோழர், நண்பர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதனால இவருக்கு பேர் வந்து சிப்சகா அப்படிங்கிற பேரும் உண்டு. சிவபெருமான குறித்து எட்நூறு வருடங்கள் வந்து தவம் இருந்தாராம். அதனால அவரோட நட்பை பெற்றார். பிரம்மனை நோக்கி தவம் இருந்து வடக்கு திசையோட பாலனாக இவர் மாறி செல்வங்களுக்கு அதிபதியாகும்படி வரம் பெற்றார். இந்த குபேரன் வந்து ஒரு யக்ஷன். இந்த யக்ஷ குபேரன் வந்து வேண்டியதை தரக்கூடியவர். நம்ம வேண்டியது அனைத்தையும் தரக்கூடியவர் இந்த குபேரன். குபேரன் இருக்கும் இடம் வந்து செல்வ செழிப்பு நிறைந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படின்னா இந்த குபேரரை வணங்கணும், செல்வ செழிப்போட இருக்கணும்னா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுல வந்து குபேர சிலையெல்லாம் வச்சிருப்போம். அதே மாதிரி இந்த குபேர விளக்கையும் நம்ம வச்சிருக்கணும். அப்பதான் வீட்டுக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். நம்ம வீடுகள்ல வந்து செல்வத்தை ஈர்க்கும் சக்தி கிடைக்கிறதுக்கும், அந்த செல்வம் வந்து பல மடங்கு பெருகிறதுக்கும், அந்த சேர்த்து வைத்த செல்வத்தை வந்து பாதுகாப்பதற்காகவும் நிறைய விசேஷ பூஜையெல்லாம் இருக்கு. நிறைய தாந்திரிக பரிகாரங்கள்லாம் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த விசேஷ விளக்கு பூஜை. இந்த குபேர விளக்கை வந்து நம்ம தினமும் ஏத்துறதை விட இந்த விசேஷமான நாள்ல இந்த தினத்துல இப்படி ஏற்றும் போது நமக்கு அபரிமிதமான சக்தி கிடைக்கும்.
செல்வம் வந்து பல மடங்கா பெருகிறதுக்கு முன்னோர்கள் வந்து நிறைய எளிமையான பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. சம்பாதிச்சதுல ஒரு தொகையை வந்து சேர்த்து வச்சு அதை அன்னதானத்துக்கு செலவிட்டோம் அப்படின்னா அது போல நம்ம கிட்ட ஐந்து மடங்கு பணம் வந்து சேருமா. கோவில்ல லக்ஷ்மி மீது வைத்த தாமரை மலரை கொண்டு அதை பச்சை பட்டுல வச்சு அதை மடிச்சு நம்ம பணப்பெட்டியில வைக்க பணம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வத்திற்கு உரியவள் மகாலட்சுமி. வெள்ளிக்கிழமை வழிபட்டோம் அப்படின்னா அதுவும் இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வந்து மகாலட்சுமியும் இந்த குபேர விளக்கையும் வச்சு நம்ம குபேரனை வழிபட்டோம் அப்படின்னா பணம் வந்து தடையின்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வ செழிப்பான கடவுள் குபேர கடவுள். இவர் வந்து மற்ற கடவுள்கள் கொடுத்ததையும் நம்ம வந்து அந்த செல்வங்களையெல்லாம் நமக்கு பாதுகாத்து அதை இரட்டிப்பாக்கி கொடுக்கிறவர் இவர் தான். இந்த செல்வங்களையெல்லாம் வாரி வழங்கக்கூடிய இந்த குபேரருக்கு உகந்த வழிபாடு தான் லக்ஷ்மி குபேர விளக்கு பூஜை வழிபாடு. இதை செய்யறதுக்கு உகந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த குபேரருக்கு உகந்த நேரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில அஞ்சு டு எட்டு. இந்த குபேர விளக்கை எப்படி ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குபேரருக்கு விருப்பமான இந்த வியாழக்கிழமையில காலையில வீட்டை சுத்தம் செய்யணும். மாலையில அந்த வீட்டோட வாசல்ல செம்மண் பட்டை இட்டு அலங்காரம் செய்ய முடிஞ்சது அப்படின்னா செஞ்சு பச்சரிசி மாவுல கோலம் போடுங்க. வாசல் நிலப்படிக்கு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வைங்க. அதற்கு பிறகு ஒரு கரும்புள்ளி கூட இல்லாத ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதை ரெண்டா வெட்டி ஒரு துண்டுல மஞ்சளும் ஒரு துண்டுல குங்குமமும் தடவுங்க. நிலப்படிக்கு இருபுறமும் அதை வைங்க. அதே மாதிரி நிலப்படியோட இருபுறமும் மலர்களை வைங்க. அடுத்தது குபேரருக்கு உகந்த எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு. இது வந்து குபேரருக்கு விசேஷமான ஒரு எண். இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்குங்க. முதல்ல ஒரு இந்த குபேர விளக்கு வைக்கிறதுக்கு ஒரு தட்டோ இல்லை ஒரு மனை சின்னதா இருந்தா கூட போதும். அதுல ஒற்றைப்படையில மஞ்சள் பூ குங்கும பொட்டு வைங்க. அதற்கு பிறகு விளக்குலையும் ஒற்றைப்படையில மஞ்சள் குங்குமம் வைங்க. இந்த தட்டுல கொஞ்சோண்டு பச்சரிசியை போடுங்க. பச்சரிசி அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம்சம். அது மேல இந்த குபேரருக்கு விசேஷமான எண்ணாகிய ஐந்து ரூபாய் நாணயத்தை பச்சரிசி மேல வைங்க. இது மேலதான் நம்ம விளக்க வந்து ஏற்ற வேண்டும். இந்த விளக்கை ஏற்றும் போது வாசல்ல முன்னாடி நின்ன மாதிரி இடதுபுறத்திலையும் வலதுபுறத்திலையும் ஒரு சின்ன மரப்பலகையில அந்த தட்டுலையோ சுத்தம் செய்த அந்த குபேர விளக்க வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வெ சொன்னேன் இல்லையா, அது மாதிரி வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் வந்து நல்லது, ஆனாலும் நல்லெண்ணெயை விட நெய் வந்து குபேரருக்கு உகந்தது. எல்லாராலையும் நெய் வந்து ஊற்றி விளக்கேற்ற முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியாது. அப்படி முடியாதவங்க வந்து நல்லெண்ணெயை ஊற்றி ரெண்டு திரிகளை எடுத்து ஒன்றா சேர்த்து திரியாக்கி அந்த குபேர விளக்குல போடணும். இந்த குபேர விளக்கை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறது மிக முக்கியமாக சொல்லப்பட்டுள்ளது. ஏன்னா இந்த குபேரருக்கு உகந்த நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். அதனால பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய திரியால இந்த குபேர விளக்கை ஏத்தணும் அப்படின்னா ரொம்ப பயனளிக்கும். இல்ல பச்சை நிற திரிலாம் என்கிட்ட இல்லைன்னா சாதாரணமா இருக்கக்கூடிய பஞ்சு திரியே போதும். அப்ப இந்த விளக்குல வந்து அஞ்சு கற்கண்டு வந்து சேர்க்கணும். இந்த கற்கண்டு சேர்க்கறதுனால பணவரவு அதிகரிக்கும். இந்த விளக்கை சுத்தி மலர்கள், வாசனை மிக்க மலர்களை வைக்கணும். ஏன்னா மகாலட்சுமி வாசனை பிரியை. அதனால இந்த மகாலட்சுமிக்கும் குபேரரையும் ஒன்று சேர்த்து தானே நம்ம இதை விளக்கை ஏத்துறோம். அதனால இந்த வாசனை மலர்களை வைங்க. வீட்டோட நில வாசல்ல இடதுபுறம் இருந்து வடக்கு நோக்கி, நீங்க எந்த பக்கம் ஏத்துறீங்களோ இல்லையோ வடக்கு நோக்கி வைக்கணும். ஏன்னா குபேரர் அப்படிங்கிறவரு வடக்கு திசைக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால வடக்கு நோக்கி தான் நீங்க இந்த விளக்கை ஏத்தணும். வீட்டுக்குள்ளேயும் நீங்க ஒரு விளக்கை வந்து குபேர விளக்கை ஏத்திக்கலாம். ரெண்டு விளக்கு மூணு விளக்குன்னு இந்த குபேர விளக்கை வாங்கி வச்சுக்குங்க. இந்த குபேர தீபத்தை ஏற்றும் போது காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். ஆனா இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லாட்டியும் நீங்க ஒரே ஒரு வரி குபேரருக்குரிய மந்திரம் இருக்கு, அதை சொன்னாவே போதும். முடியிறவங்க இந்த குபேர காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் யக்ஷராஜாய வித்மகே வைஷ்ரவனாய தீமகி தன்னோ குபேர பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், நீங்க தெரிஞ்சுக்குங்க. ஸ்ரீ மகாலட்சுமி குபேராய நமக அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வரி. ஸ்ரீ மகாலட்சுமி குபேராய நமக. வியாழக்கிழமை சாயந்தரம் இந்த மாதிரி இந்த நேரத்துல இந்த ஒரு வரியை சொல்லி வழிபட்டீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய துன்பங்கள், கடன் பிரச்சனை, சங்கடங்கள் அனைத்தும் விலகும். இந்த குபேர விளக்கை ஏற்றி பயனடையுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.